அஞ்சு வருஷமாக வாழ்ந்த வீட்டை இப்போ காலி பண்ணிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பையனுக்காக பக்கத்தில், அதாவது ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு வேணும்னு பார்த்தோம். அதனால் இந்த வீடை காலி பண்ண வேண்டியதாகிடுச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். வச்சுருக்கோம்னு சொன்னால் தப்பு, வச்சிருக்கா. ஏன்னா இதெல்லாம் அவள் தான் கரெக்டாக பண்ணுவாள், நம்ம அந்தளவுக்கு வேலைக்கு ஆக மாட்டோம். பாக்ஸ்லாம் வாங்கி பார்த்தீங்களா, வீடியோட கண்ணாடியில் வரேன்னா அங்கே பாருங்கள் நிற்கிது பாருங்கள் சனியை, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த சனியை. இங்கே ஒரு குட்டி குஸ்கா குட்டி குஸ்கா இதுவும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாஸ்க்கை போட்டு வந்து நின்றுட்டுருக்கு. இது பாருங்கள், இதெல்லாம் வந்தப்போ பார்த்தது.
அது என்ன காட்டுற அம்மா?
அதுக்கப்புறம் பிரிக்கவே இல்லை. பாக்ஸ் இருக்கா, இந்த பாக்ஸ் வெறும் ஐம்பது ரூபா தான்.
டாடி டாடி டாடி, அம்மா காட்டு போட்டு.
ம்
நாங்க ஏதோ டூருக்கு கிளம்புறோம், எல்லாம் பேக் பண்றோம்னு நினைச்சுக்கிறானுங்க. வீட்டை காலி பண்றோம், டூருக்கெல்லாம் கிளம்பல.
இது பார்த்தா என்ன டூர் கிளம்புற மாதிரியா இருக்கு. வீடை காலி பண்ணுறேன்னு அவங்களுக்கே தெரியும்.
எல்லாரும்
பாருங்க அப்பா, இந்த வீட்டில் ரொம்ப பிடிச்ச இந்த கிச்சன் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய கிச்சன். எங்கள் ஓனர் சூப்பர் ஓனர். எல்லாம் பாருங்கள், பண்ண மாதிரியே எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து பேக் பண்ணுறாளா. இதெல்லாம் எங்கள் ஷபானா பாருங்க அடிச்சிக்க முடியாது. கரெக்டாக அந்த வேலையை பார்த்துருவா. ஆனால் பாருங்களேன், வீட்டில் ஆனால் வீடை காலி பண்ணும்போது தான் தெரியுது வீட்டில் எவ்வளோ தேவையில்லாத பொருள்லாம் நம்ம வீட்டில் எத்தனை வருஷமாக வச்சுருந்துருக்கோம். அவ்வளோ தேவையில்லாத பொருள் சேர்த்து சேர்த்து பாருங்கள். இந்த வீட்டில் தான் எங்களுக்கு பிடிச்ச இடமே இதுதான். வீடு வந்து நீங்கள் வச்சுங்க, ஹில்டன் ஹோட்டல் பேக் சைடு. ஆமாம், சில்லு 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 சில்லுன்னு காற்று வரும், நல்லாயிருக்கும் அந்த வீடு, செம்ம வீடு. ஆனால் போக வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, போயிட்டோம், கிளம்பிட்டோம். இந்த கிச்சன் லாஸ்ட்டாக பார்த்துக்கம்மா,
வாத
மறந்த ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும்ல.
ஏதோ பேசுகிறா. ம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் இந்த வீடு. இது இது அப்படியே நானும் அவளும் மட்டும் தனியாக எடுத்து பேக் பண்ணி வச்சது.
எது உங்கள் அப்பா வீட்டில் வைக்கணும்?
ரெண்டே பேர் ஒரே நாள். பெருசாக வேலை செஞ்சு கிழிச்ச மாரி இவர் உட்காந்துருக்காரு ராஜா பகதூர். ஒன்றும் பண்ணல, சும்மா வந்து டிஸ்டர்ப் தான் பண்ணுச்சு இது. என்ன முழிக்குது பாருங்க, ஏதோ முழிக்குது, ஏதாவது பேசி உளறிட்டு இருக்கோம். இந்த சேர் வாங்கினப்போ வந்து வச்சிருந்தது, அது வரைக்கும் உட்காரவே இல்லை. கிளம்பி போகும்போது சேரை யூஸ் பண்ணிகிட்ருக்கான். நீங்கள் பார்த்தீங்களா, இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் இப்போ கிடைக்கும் பாருங்கள் ஒரு பொருள். டட டட டடட்டாய். கலைஞர் டிவியில் வேலை செஞ்சதுக்கு ஷபானாக்கு கிடைச்சது. ஸ்டாலின் அண்ணா ஷபானா,
கலைஞர் டிவியில் வேலை செஞ்சதுக்கு கிடைச்சது.
அறிஞர் அண்ணா. துடைக்கிறேன் இப்போ தான் இப்போ தான் எடுத்து இப்போ தான் எத்தனை வருஷமாக எங்கே வருதுன்னே தெரில, இப்போ தான் எடுத்து துடைச்சிட்டு இருக்கோம்.
அம்மா, இதுதானம்மா?
ம் ஸ்டாலின் அது அண்ணா தாத்தா.
அண்ணா அண்ணா தாத்தா, அண்ணா இருக்கீங்களா? அண்ணா தாத்தா.
நல்லா இருக்கீங்களா அண்ணா தாத்தா?
அண்ணா தாத்தாவா அவனுக்கு.
ஆ
ஆ வந்துச்சு, போடு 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 போட்டான் பாருங்க.
ஆ அவ்வளோதான் வந்துச்சா? அதுக்கு தான் சேர் எடுத்துகிட்டு வெளில போ, சேர் எடுத்துகிட்டு வெளில போட்டுத்தாங்க, சேர் எடுத்துகிட்டு வெளில போயிடுங்க. ஆ அது வெளில வச்சுருங்க பாக்ஸ்.
இல்லைடா வந்துட்டானே பாருங்க. இவங்க நான் முக்கியமாக இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணமே இவங்களுக்காக தான்.
அதுக்கு நீங்கள் கீழே உள்ள அந்த நேபை கழட்டணும்.
பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ், அதுவும் அஃபினிட்டி பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்னு இருப்பாங்க. கூகுளில் போனாலும் வருவாங்க, ஜஸ்டியில் போனாலும் வருவாங்க.
உள்ளே போகலை, ட்ரை பண்ணேன் போகல.
தயவு செஞ்சு இவங்களை மட்டும் புக் பண்ணிடாதீங்க.
அந்த கீழே அந்த ஆங்கிள் இருக்கு இல்லையா,
ஏன் அப்படிங்கிறது இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு வச்சுருக்கேன், அதில் தெரிஞ்சிடும்.
சரி பத்திரமா வச்சிங்க அப்படின்னா அது
என்ன பண்ணாங்கன்னு அப்படியே பால் மாதிரி பேசுவாங்க. அது எடுக்கட்டுமா சார், இது எடுக்கட்டுமா சார்னு.
என்னங்க அது இது இது யூஸ்டு டிவி இது ஒன்று தான்.
ஒரு முக்கியமான பொருளை உடைச்சிட்டாங்க, கல்யாணத்துக்கு கொடுத்த பொருள்.
அது நாங்கள் உடஞ்சது இருக்குது, அது உள்ளே இருக்குது பாருங்க, தொடச்சி வச்சுருக்கேன்.
அது என்ன பொருள்ன்றதை வீடியோ எண்டில் பாருங்க.
கீழே மட்டும் பார்த்துட்டு
இப்போ தான் இடையில வந்து பேசக்கூடாது ஷபானா, நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன்ல.
உடஞ்சதுன்னா இது மட்டும் மானிட்டர் மட்டும் லைட்டாக கிராக் ஆயிருக்கு, அது சரி பண்ணுறதே வச்சிருக்கேன்.
வராங்க பாருங்கள், அப்படியே போவாங்க. நல்லா கரெக்டாக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வச்சாங்க பாருங்கள் ஒரு ட்விஸ்ட்டு எங்களுக்கு. இந்த சோஃபா கண்டிப்பாக எப்படியும் எடுத்து போக முடியாதுன்னு எங்களுக்கு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் பாருங்கள்.
இருங்க வர வர.
எங்கள் பொருள்லாம் ஏற்றி வச்ச அந்த வண்டி, அவ்வளோ பெரிய வண்டி எடுத்து வந்துட்டாங்க. இந்த சோஃபா எப்படி எடுத்து போனாங்கிறதே ஒரு தனி வீடியோ போடலாம், அப்படி எடுத்து போனாங்க கஷ்டப்பட்டு. அதெல்லாம் இதெல்லாம் நல்லா பண்ணுறாங்களே பாருங்கள். இப்போ வரும் பாருங்க அந்த வீடியோவில் பாருங்களேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போனாங்க. ஏ பரவாயில்லையே, சோஃபாலாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கும்போது தான் சூப்பராக ஒரு வேலையை பார்த்தானோ. அந்த மட்டும் என்னால் ஏற்றிக்கவே முடியல. இது பார்த்தீங்கன்னா இந்த பீரோ நல்லா பார்த்துக்கோங்க, ட்ரிபிள் டோர் பீரோ, கல்யாணத்துக்கு வாங்கின பீரோ செம்மையாக இருக்கும்.
கபோர்டு
பீரோ இல்லையா, அது கபோர்டா? ஆ, இதோட நிலைமை இப்போ பாருங்கள். பாருங்கள், வீடை காலி பண்ணிட்டோமா? அவ்வளோ பெரிய வீடுங்க, சூப்பர் வீடுங்க. ஆனால் இது இந்த வீடு மட்டும் யாருக்காவது கொடுத்தாங்கன்னா கண்டி சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே Olympia tech part Olympia tech city இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ, ஈக்காட்டுத்தாங்கல் மெட்ரோ. ஒரு ஏழு மணிக்கு காலைல வந்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல்லாக பொண்ணுங்க தான், ஜிங் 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 ஜிங்னு போயிட்டுருப்பாங்க. என் பொண்டாட்டிக்கு தெரியாமல் நைஸாக வந்துட்டு சும்மா அப்படி நின்று சன்லைட் வாங்குற மாதிரி நின்று சைட் அடிச்சுட்டு போயிடுவேன். சூப்பராக இருக்கும், கண்ணு குளிர்ச்சியாக. இப்போ போகிற வீட்டில் ஒன்றும் கிடையாது, எல்லாம் பாட்டி தான்.
எதுவுமே வேணாம் சார்.
பாருங்கள், வீடை காலி பண்ணிட்டாங்க. ஓனர் வந்துட்டார், எப்பா கிளம்பிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னால் மூணு மாதம் டைம் கொடுத்தாரு, நாங்கள் போகவே இல்லை.
ஆ வேணாம் சார், எதுவுமே வேணாம்.
போயிட்டுருக்கோமா, போகிறோம் பாருங்கள். வந்தாச்சு வந்தாச்சு. நல்ல வீடு. ஆனால் அது ஆனால் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு தான், ஆனால் அவ்வளோ பெரிய வீடு மாதிரி இருக்கும். டபுள் பெட்ரூம் வீடு மாதிரி இருக்கும், அவ்வளோ பெருசு இருக்கும் அந்த வீடு. செம்ம வீடு. இப்போ வரும் பாருங்க இந்த பெட்ரூம் நல்லா பார்த்துங்க இந்த கப்போர்டை. இப்போ பாருங்கள் இந்த கப்போர்டு எப்படி ஆயிடுச்சு. அவ்வளோதான் மிஞ்சினது. போட்டு உடச்சிட்டானு ப்ரோ, உடச்சிட்டானோ. தூக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு பாருங்கள் வண்டி வரைக்கும் வச்சுருந்தானோ. வீட்டுக்குள்ளே புது வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றும் போது உடச்சி தூக்கி போட்டானோ, அவ்வளோதான். இப்போ இந்த கபோர்டை தனியாக ஆசாரி கூட்டு வந்து வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ பெரிய கபோர்டுக்கு நிலமையை பார்க்க தெரிஞ்சிங்களேன். தனியாக இப்போ பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோதான். ஐயோ ஒழுங்காக வீடு எடுக்கலையா? அங்கே பாருங்கள், இவ்வளோ தான் மிச்சம். இந்த ட்ரிபிள் டோர் கபோர்டில் இந்த சிங்கிள் டோர் மட்டும்தான் இப்போ மிச்சம். பேலன்ஸ் எல்லாத்தையும் இந்த அஃபினிட்டி பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் உடச்சி தள்ளிட்டா. இது தனியாக ஒரு ஆள் வச்சு செட் பண்ணது.